தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் 12:16 மணி வரையிலும் த்விதியை திதி, அதற்கு பின்பு திருத்தியை திதி. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை 3:18 மணி வரையிலும் சதயம், அதற்கு பின்பு பூரட்டாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 3:18 மணி வரையிலும் பூசம், அதற்கு மேல் ஆயில்யம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலுவலகத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பெண்களுக்கும் இன்று நல்ல ஒரு உயர்வான நாளாகவே இருக்கும். உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு அங்கீகாரமும் மற்றும் வந்து சேர வேண்டிய பணபாக்கிகளும் வந்து சேரும். மேஷராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வும் வியாபாரிகளுக்கும் இன்று நல்ல ஒரு திருப்திகரமான நாளாகவே இருக்கும். பணத்தட்டுப்பாடு மற்றும் வியாபாரம் தொடங்குவதற்கான தொகை இது சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய குழப்பங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். பல வகையான உதவிகளும் உங்களுக்கு வந்து சேரும். இன்று மேஷராசி அன்பர்களுக்கு மனதிற்கு திருப்தியான நாளாகவே அமைகிறது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் அலைச்சலை கொடுக்கலாம். ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் இன்று உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு லாபத்தை தரும். மேலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கும் இன்றைய நாளில் அதற்கான நல்ல செய்திகளை கேட்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் இந்த சோமவாரத்தில் சிவன் ஆலய தரிசனமும் மற்றும் உச்சிகால பூஜையில் கலந்து கொள்ளுவதும் சிறப்பு. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று பணத்தட்டுப்பாடு இல்லாத நாளாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்று நல்ல லாபத்தை தரும். பாக்கியத்தில் இருந்த சந்திரன் மற்றும் ராகு பகவானின் சஞ்சாரம் பல நாட்களாக இருந்த கனவுகள் நிறைவேறும். உங்களுக்கு இன்று உடன் பிறந்தோருடன் இருக்கக்கூடிய நட்பு அதிகமாகலாம். விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களிடத்தில் வந்து சேருவது மனதிற்கு ஆறுதலை தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று திடீர் பிரயாண யோகங்களும் காத்திருக்கிறது. இந்த பிரயாணம் உங்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்டது மற்றும் வேலை சம்பந்தப்பட்டதாக இருந்தால் நல்ல ஒரு உயர்வை தரக்கூடியதாகவே அமையும்.
கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்றைய நாளில் தீரலாம். மனக்குறைகள் இல்லாத நாளாக இருக்கும். சிவன் ஆலய தரிசனமும் மற்றும் பசுமாடுகளுக்கு இன்று பச்சரிசி தானம் செய்ய சந்திராஷ்டம தோஷத்திலிருந்து நிவர்த்தி பெறலாம். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சந்திரனுடன் இருப்பதனால் காதலர்களுக்கு சில சிக்கல்கள் வந்து போகும். இன்று திருமணம் சார்ந்த விஷயங்களை பேசுவது தவிர்க்கலாம். பல நாட்களாகவே குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சொத்து தகராறுகள் மற்றும் தகப்பனார் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள், இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று சில வாக்குவாதங்கள் வந்து போகும். மாலை நேரத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்கள் இவர்கள் மூலமாக சமாதானம் அடையலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதாரத்திலையும் சில சிக்கல்கள் வந்து போகும். கடன் வாங்குவது மற்றும் கடன் கொடுப்பதை இன்றைய நாளில் தவிர்ப்பது நல்லது. கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாகவே இருக்கும். உறவினர்களினுடைய வருகை மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலை தருவதாகவே அமைகிறது. இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு வியாபாரிகள் மற்றும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. உங்கள் முயற்சிகளுக்கு பாராட்டுகள் உண்டு. வேலை மாற்றம் மற்றும் புதிய வேலை தேடுதல் இன்று அதற்கான நற்செய்திகளும் உண்டு. துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். இன்று ஒரு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் வெளிநாடு செல்ல தடையாக இருந்து வந்த விஷயங்களில் அதற்கான தடை நிவர்த்தியாகலாம். பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று மன நிறைவான நாளாகவே அமைகிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு செய்திகளும் இன்று காத்திருக்கிறது. கூட்டு தொழில் முயற்சியில் இருப்பவர்கள் மற்றும் தனியார் பணியில் வேலை செய்பவர்களுக்கு இன்று அதற்கான நற்செய்திகளும் வந்து சேரும். பண விவகாரங்கள், நீங்கள் வியாபாரம் செய்வதற்கான பண உதவி கேட்ட இடத்தில் பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்கள். இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு மன சோர்வு ஏற்படும். சந்திரன் ராகுவுடன் 4ஆம் இடத்தில் இருப்பது உங்களினுடைய நட்புகள் மூலமாக சில பிரச்சனைகள் வரலாம். இன்று மிக நெருங்கிய நண்பர்களிடத்தில் வாக்குவாதங்களும் மற்றும் அவர்களிடத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வந்து போகும். இன்று தேவையில்லாத வாக்குவாதங்கள் மற்றும் அனாவசிய வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். இரு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை.
தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் உடல் சோர்வு ஏற்படலாம். தனுசு ராசி அன்பர்கள், குறிப்பாக பூராடம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உங்களினுடைய கணவர் அல்லது மனைவி, பிள்ளைகள் யாருக்காவது உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் இருக்கும். மருத்துவ செலவுகள் வந்து போகும். இன்று இந்த தனுசு ராசி அன்பர்கள் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரக வழிபாடை செய்யலாம். 9 தீபங்கள் ஏற்றி நவக்கிரகங்களை வழிபட கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகுவின் சஞ்சாரம் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசி ஆராய்வதை இன்றைய நாளில் செய்யலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்கவலைகள் குறையும். கும்பராசி அன்பர்கள். இன்று நாள் முழுவதுமே கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். என்று நீண்ட தூர பிரயாணங்களும் உங்களுக்கு உண்டு. மனதிற்கு சின்ன சின்ன குறைபாடுகள் அவ்வப்போது வந்து போகும். என்று பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. மீனராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. புதிய வேலை தேடுவது மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தடங்கல்கள் நிவர்த்தியாகும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகுவின் சஞ்சாரம் ஒரு சிலருக்கு தூக்கமின்மையை கொடுக்கலாம். வேலையில் இருந்து வந்த குழப்பங்கள், பொருளாதாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் பெரியவர்களினுடைய தலையீட்டினால் இன்று உங்களுக்கு நல்லபடியாகவே முடியும். உற்றார் உறவினர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளால் ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.